அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய மகாசக்தி சித்தர் பீடம் வீடியோ பதிவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சர்வ காரியங்களையும் வசியம் செய்யக்கூடிய வசியமை. அதாவது தொழில் விஷயமா இருக்கலாம், வியாபார விஷயமா இருக்கலாம், இல்லை உத்தியோகத்துக்கு போறீங்க, ஒரு வேலைக்கு போறீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு ஏதாவது வசியம் தேவைப்பட்டால், மேலதிகாரிகள் வசியமோ அல்லது உடன் வேலை செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள நம்ம கண்ட்ரோல் பண்றது எப்படி, அதற்கு வந்து உத்தியோக வசியம் அப்படின்னு பேரு. எதிரிகளால பிரச்சனை, எதிரிகளையும் வசியம் பண்ணணுங்க. தொழில பிரச்சனையா, தொழிலையும் வசியம் பண்ணணும். குடும்பத்துக்குள்ள பிரச்சனையா, கணவன் மனைவி வசியம். இப்படி தொட்ட அனைத்துமே உங்களுக்கு வந்து வசியமாகணும், சக்சஸ் ஆகணும் அப்படிங்கிறத எப்படி செய்யலாம்? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வழிமுறைகள் இருக்கு. அதுல ரொம்பவே எளிமையான ஒரு முறையை சொல்றோம். சர்வ வசியமை, சரிங்களா? அந்த சர்வ வசியமை அப்படிங்கிறது தொட்ட காரியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு சக்சஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு மை. இது எப்படி நம்ம செய்யலாம், நம்ம வீட்லயே செய்ய முடியுமா அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஓம் க்ளீம் காமதேவாய சர்வலோக வசீகராய மம வசம் குரு குரு ஸ்வாஹ. மந்திரம் இன்னொரு தடவை பார்த்தலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து மந்திர ஸ்க்ரீனில் போடுங்க, ஸ்க்ரீனில் போடுங்க கேட்குறீங்க. ஒரு முறைக்கு இரு முறை வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணி நிதானமாக கவனித்து கேளுங்க. மந்திரம் தெளிவாக தான் சொல்கிறோம். ஓம் க்ளீம் காமதேவாய சர்வலோக வசீகராய மம வசம் குரு குரு ஸ்வாஹ. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1008 உருவீதம் ஒரு 3 நாளைக்கு ஜபித்தீங்க அப்படின்னா போதுமானது. 3 நாள்ல இந்த மைக்கு நீங்க உயிர் கொடுக்க முடியும். இந்த மை எப்படி செய்யணும், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு ஹோமம் செய்யக்கூடிய குச்சிகள், சரிங்களா? இந்த ஹோமம் பண்ணுவோம் இல்லையா வீட்டில், அந்த ஹோமம் செய்யக்கூடிய குச்சிகள் நாட்டு மருந்து கடைன்னு சொல்லக்கூடிய மருந்து கடைகளில் கிடைக்கும். அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோமம் செய்யக்கூடிய குச்சி கொஞ்சம் போல வாங்கிக்கிங்க, நவதானியம் கொஞ்சம் போல வாங்கிக்கிங்க, சுத்தமான புனுகு, ஜவ்வாது, சந்தனம், சந்தன அத்தர், இவ்வளவுதான் பொருட்கள். மறுபடியும் சொல்றேன். ஹோமம் செய்யக்கூடிய சமித்துக்கள், அதாவது ஹோமம் செய்யக்கூடிய குச்சிகள், அரசங்குச்சி, ஆலங்குச்சி, இந்த மாதிரி குச்சிகள் கட்டுக்கட்டாக கட்டி வச்சிருப்பாங்க பாருங்க, அந்த குச்சிகள். அது கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா நவதானியம். இது ஹோமம் செய்யக்கூடிய குச்சிகள் வந்து சுமார் ஒரு 100 கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல பாதி அளவுக்கு நவதானியம், சரிங்களா? அது கூட ஒரு சின்ன அளவுக்கு ஒரு 5 கிராம் வரக்கூடிய அளவுக்கு புனுகு. சுத்தமான புனுகு கிடைக்கிறது சிரமம், இருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியான புனுகா வாங்கிக்கிங்க. நல்ல வாசனையான ஜவ்வாது ஒன்று வாங்கிக்கிங்க. அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தனம், சுத்தமான ஒரிஜினல் சந்தனம் வந்து பவுடராக கிடைச்சது அப்படின்னா சிறப்பு. ஒருவேளை உங்களுக்கு அந்த பவுடர் ஃபார்ம்ல கிடைக்கல அப்படின்னா சின்ன சைஸ்ல ஒரு சந்தன பீஸ், சரிங்களா? சுத்தமான சந்தனம் வாங்கிக்கிங்க. அது கூட வந்து நல்ல மணமா இருக்கக்கூடிய சந்தன அத்தர் நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிக்கிங்க. ஹோமம் செய்யக்கூடிய குச்சி, நவதானியம், இது ரெண்டுக்குமே என்ன பண்றீங்க அப்படின்னா சாப நிவர்த்தி பண்ணணும்.
நம்ம ஏற்கனவே சாப நிவர்த்தி மந்திரம் நிறைய வீடியோவில் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. சாப நிவர்த்தி பண்ணணும். சரிங்களா? ஆணை முகனை அனுதினம் மறவேன், அகஸ்தியர் சாபம் நசி நசி, 18 சித்தர்கள் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, மூவர்கள் சாபம் நசி நசி, மூலிகை சாபம் முழுதும் நசி நசி அப்படிங்கிற மாதிரி வரும். சரிங்களா? அதில் மூலிகை அப்படிங்கிற இடத்துல நவதானியம் சாபம் முழுதும் நசி நசின்னு மாத்திங்க. இந்த ஹோம சமித்துக்கள் சாபம் முழுதும் நசி நசி அப்படின்னு மாத்திக்கங்க. இவ்வளவுதான். இதுதான் வந்து சாப நிவர்த்தி மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி விபூதியும் அருகம்புல்லும் அந்த பொருட்கள் மேல போட்டீங்க அப்படின்னா அதனுடைய சாபங்கள் நிவர்த்தி ஆகும். ஓகேங்களா? அதன் பிறகு திருப்பி வந்து பிராண பிரதிஷ்டை மந்திரம். சரிங்களா? அது எல்லாம் நான் பழைய வீடியோல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. பிராண பிரதிஷ்டை மந்திரம் ஒரு 3 டைம் சொல்லி அது மேலே திருப்பி விபூதி போட்டு அதை வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு புது மண் சட்டியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கற்பூர கட்டியை போட்டுருங்க. ஒரு கற்பூரத்தை வந்து பெரிய சைஸ் கற்பூரத்தை வந்து அதில் போட்டு அதில் வந்து இந்த குச்சி மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டு எரிக்கணும். எரிச்சு கறியாக்கி அதை வந்து நல்லா இடித்து தூள் பண்ணிக்கங்க. சரிங்களா? தூள் பண்ணி அதை வந்து வஸ்திரகாயம்னு சொல்லுவோம். வஸ்திரகாயம்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு லேசான துணி, வடிகட்டக்கூடிய அளவுக்கு துணி, அதில் வந்து அந்த கறியை போட்டு அப்படியே தேய்ச்சிங்க அப்படின்னா கீழே வந்து அதை அப்படியே வந்து பவுடர் ஃபார்மில் அதிலையும் வந்து ஃபில்டர் பண்ணி விழுகும். அது எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாயகன்ற ஒரு பாத்திரம் அல்லது கண்ணாடி பாட்டில், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மண் சட்டியில் கூட நீங்கள் அந்த துணியை கட்டி அந்த துணிக்கு மேலே அந்த கறித்தூளை வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா நைஸாக இருக்கக்கூடிய பவுடர் மட்டும் விழுகும். திருப்பி அரைபடாத விஷயங்கள் மேலேயே நிற்கும். அந்த அரைபடாமல் நிற்கிறத மறுபடியும் என்ன பண்ணுங்க, திருப்பி வந்து இடித்து நல்லா பவுடர் பண்ணி திருப்பி வஸ்திரகாயம் பண்ணணும். இந்த மாதிரி செஞ்ச பிறகு என்ன பண்றீங்க அப்படின்னா அது கூட, சரிங்களா, இந்த பவுடர் ஃபார்ம்ல கிடைச்சது இல்லையா, அந்த கறி கூட கறித்தூள் கூட புனுகு, ஜவ்வாது, சந்தனம், சந்தனத்தர் இது நாலும் சேர்த்து கல்வத்தில் விட்டு நல்லா மை போல் அரைக்கணும். குறைஞ்சது ஒரு 2.5 மணி நேரம் அரைங்க. சரிங்களா? அரைச்சிட்டு அது கூட என்ன பண்றீங்க அப்படின்னா, தேவைப்பட்டால் கொஞ்சம் கெட்டி பதத்தில் இருக்கு, எனக்கு கொஞ்சம் மை வந்து கொஞ்சம் கல்லிலிருந்து எடுக்க முடியல, கொஞ்சம் கெட்டி பதத்தில் இருக்கு அப்படின்னா அது கூட ஒரு 10 சொட்டுல இருந்து 20 சொட்டு வரைக்கும் சித்தாமணுக்கு எண்ணெய், அதாவது விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாம். இல்லை நான் கரெக்டான ஃபார்மில் அரைச்சிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா தொந்தரவு கிடையாது, நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு சிமில்ல வைக்கணும். இரும்பு ஆகாது. சரிங்களா? மெயினாக இரும்பு சிமில்ல வச்சிடக்கூடாது. இந்த மை அரைக்கும் பொழுது நம்ம சொன்ன ஓம் க்ளீம் காமதேவாய சர்வலோக வசீகராய மமவசம் குரு குரு ஸ்வாஹ இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அரைக்கணும். 2.5 மணி நேரம் கண்டினியூஸாக சொல்லிக்கிட்டே அரைக்கணும். மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறேன் இல்லை வேறு யார்ட்டையாவது பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் இல்லாமல் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அரைக்கும் பொழுது உங்களுக்கு 100% மை பலன் தரும். அதன் பிறகு தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, அவல் பொரி கடலை, சூடம் பத்தி, சாம்பிராணி, அது போக உங்களுக்கு சர்க்கரை பொங்கல், பழ வகைகள், பால் இதெல்லாமே வைக்கலாம்.
பௌர்ணமி அன்னைக்கு காலையில் இந்த வேலையை செய்கிறீங்க. ஒரு உச்சி பொழுதுக்குள்ள, சரிங்களா? உச்சி பொழுதுக்குள்ளே இதெல்லாமே அரைச்சி முடிச்சிட்டிங்கன்னா இரவு வந்து நம்ம சொன்ன மாதிரி படையல் போட்டு இந்த மையை ஒரு சிமில்ல வலிச்சு எடுத்து வச்சு வாழை இலையில இந்த படையலெல்லாம் வச்சு ஒரு ஆசன பலகையின் மேலே ஒரு விரிப்பு ஏதாவது ஒன்று விரிச்சுக்குங்க. சரிங்களா? விரித்து அதன் மேலே வந்து இல்லை ஒரு தாம்பழத்தட்டில் கூட அலங்காரம் பண்ணி பூக்களால் அலங்காரம் பண்ணி அதன் நடுவில் இந்த மையை வைக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு காலையிலேருந்து மதியத்துக்குள்ளே இந்த மையை அரைச்சிடுறீங்க. இரவு வந்து இந்த பூஜையை பண்ணுறீங்க. இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ஒரு 3 நாளைக்கு செய்தால் போதுமானது. 4வது நாள்லேருந்தே இதை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். தொழில் வசியத்திலிருந்து அத்தனை விதமான வசிய சித்துக்களும் ஆடும். சரிங்களா? அத்தனை விதமான வசிய வேலைகளும் செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறை, ட்ரை பண்ணி பாருங்க. இதே போல மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.